தினம் நீங்கள் வைக்கும் விபூதி, சந்தனம், குங்குமம், மஞ்சள் எதுவாக இருந்தாலும் இந்த இரண்டு பொருளை கலந்து நெற்றியில் வைத்து பாருங்கள். பணவசியம், தொழில் வசியம் ஏற்படும். எதிரிகள் கூட வசமாவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா வீட்டு உறவுகளிடமும் சரி, அல்லது தொழில் பண்ணுற இடத்துலையும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளை விட கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் அதிகம். நம்ம கூட இருந்தே குழிப்பறித்து நமக்கு பள்ளம் தோண்டுவதற்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே போல் நம்ம சொல்லு எடுபடாது. நிறைய பேர் நம்மளை டாமினேஷன் பண்ணி போய்கிட்டே இருப்பாங்க. நம்மளை எதையும் சொல்ல விட மாட்டாங்க. நம்ம சொல்றதை யாரும் கேட்க மாட்டாங்க. நம்ம பேச்சுக்கு மரியாதை இருக்காது. அப்படி உள்ளவர்கள் டெய்லி வைக்கிற விபூதியோ குங்குமமோ மஞ்சளோ சந்தனமோ இந்த இரண்டு பொருளை கலந்து வச்சுட்டு அதை டெய்லி வச்சுட்டு போங்க. நிச்சயமா அனைத்தும் உங்கள் வசமாகும். எதிரிகள் கூட உங்க வசமாவார்கள். எல்லோரும் உங்க பேச்சிற்கு மதிப்பு கொடுப்பார்கள். என்ன பொருள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.